வணக்கம். அல்லி செடி நடுறதுக்காக தொட்டி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து பாருங்கள், வெர்மி கம்போஸ்ட் போட்டிருக்கேன். வெர்மி கம்போஸ்ட் போட்டுட்டு அதை வந்து நல்லா லெவல் பண்ணிவிடுங்க. இந்த தொட்டி வந்து பதினெட்டு இன்ச்சு தொட்டி. அதோட கால் பங்கு அளவுக்கு நான் வெர்மி கம்போஸ்ட் போட்டிருக்கேன். போட்டுட்டு அதை நல்லா லெவல் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ லெவல் பண்ணி இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு, நம்ம இதுக்கு மேலே வந்து ஒரு லேயர், அதாவது தொட்டியோட இன்னொரு ஒரு கால் பங்குக்கு மண் போடணும். ஸோ என்கிட்ட வந்து தனியாக எதுவும் மண் நான் வச்சுக்கல. நம்ம ஏற்கனவே செடி வாங்கி அதில் இருக்கும் இல்லையா செம்மண், சில தொட்டிகளில் வந்து செடி வளராமல் காஞ்சி போயிடும் இல்லையா, அதெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த செம்மண்ணை தான் இதில் கொட்டியிருக்கேன். ஒரு லேயர் வந்து செம்மண் போட்டிருக்கேன், இதுலேயும் போட்டிருக்கேன் ஒரு லேயர் செம்மண். இதை பார்த்துக்கோங்க. இது மாதிரி போட்டு அதை நல்லா லெவல் பண்ணிக்கோங்க. லெவல் பண்ணிவிட்டு ஓஸ் பைப்பை வச்சு தண்ணி பிடிங்க. ஏன் ஓஸ் பைப்பை வச்சு தண்ணி பிடிக்கணும்னா, அப்போ தான் வந்து லேயர்ஸ் வந்து டிஸ்டர்ப் ஆகாது. கீழே வந்து நம்ம எரு கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த எரு வந்து மேலே வராது. நீங்கள் வந்து மக்லெல்லாம் எடுத்து ஊற்றுனீங்க, பக்கெட்லேயோ மக்லேயோ எடுத்து ஊற்றுனீங்கன்னா அது டிஸ்டர்ப் ஆகி கீழே இருக்கிற எரு வந்து மேலே வரும். அந்த மாதிரி வராமல் இந்த மாதிரி ஓஸ் பைப்பை வச்சு தண்ணி பிடிச்சிக்கோங்க. இது நேற்று வந்து அல்லி செடி, இதை தான் இன்றைக்கி நடப்போகிறோம். மூணு செடி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு செடியில் எந்த கிழங்கும் இல்லை, வெறும் வேறு தான் இருக்குது. இந்த ஒரு செடியில் ஒரு குட்டி கிழங்கு இருக்குது. மேக்ஸிமம் நீங்கள் வாங்கும்போது கிழங்கோடு இருக்கிற செடியாக வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா வரும். இல்லை கிழங்கே வாங்கி வச்சிங்கன்னா செடியோட அந்த மார்ட்டாலிட்டி ரேட் வந்து கம்மியாக இருக்கும். அதாவது செடி வந்து கண்டிப்பாக வளர்ந்துரும் உங்களுக்கு. ஸோ வாங்கும்போது கிழங்கோடு இருக்கிற செடி இல்லை கிழங்கா வாங்கி வைங்க. ஸோ இதை தான் இப்போ நம்ம நடப்போகிறோம். செடியை நடுறது உங்களோட சாய்ஸ் தான். தண்ணி நிரப்புறதுக்கு முன்னாலேயும் நடலாம், தண்ணி நிரப்பிட்டும் நடலாம், உங்கள் சாய்ஸ் தான். இப்போ மூணு செடி இருக்கிறதுனால நான் ட்ரையாங்கிள் ஷேப்பில், ஏன்னா நிறைய தொட்டி எனக்கு வைக்க முடியாதுங்கிறதுனால ட்ரையாங்கிள் ஷேப்பில் வைக்கிறேன். பாருங்கள், இங்கே ஒரு செடி, கொஞ்சம் அதை நல்லா ஆழப்படுத்திட்டு இங்கே ஒரு செடி, அடுத்தது இங்கே ஒரு செடி. நான் ஜஸ்ட் அப்படியே ஊனி தான் விடுறேன் பாருங்கள். ஏன்னா இப்போ தான் நம்ம மண் போட்டோம் இல்லையா, ஜஸ்ட் ஊனி விட்டால் போதும். அடுத்து இங்கே ஒரு செடி. ஸோ ஒரு ட்ரையாங்கிள் ஃபார்மில் எனக்கு அவ்வளோதான் ஸ்பேஸ் இல்லைங்கிறதுனால நான் இப்படி வைக்கிறேன். உங்களுக்கு வந்து இடம் இருக்குது, இப்போ தான் பிகினர்ஸ் அப்படின்னா ஒரு தொட்டிக்கு ஒரு செடி வச்சு வளர்த்துக்கோங்க, உங்களுக்கு வந்து நல்லா வளரும். நட்டதுக்கப்புறமும் இந்த இலைகள்லாம் வந்து தண்ணியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, அப்போ தான் அது வாடாமல் இருக்கும்.
முடிஞ்ச வரைக்கும் தண்ணியிலேயே அது ஃப்ளோட் ஆகுற மாதிரி பார்த்துக்கோங்க. செடியெல்லாம் நல்லா அழுத்தி கொடுத்துருங்க, நல்லா அழுத்தி கொடுத்துருங்க. நமக்கு வந்து இயற்கையோட பிளெஸ்ஸிங்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த செடி வந்து நம்ம வைக்கிற செடி நல்லா வளர்ந்துரும். இதோட அப்டேட்டும் உங்களுக்கு நான் அப்புறம் காட்டுறேன். நம்ம எல்லாம் கரெக்டாக பண்ணியிருக்கோம். பட் எனிவே நமக்கு நேச்சரும் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா எப்போவுமே செடி வளர்க்குறது வந்து நம்மளோட கையில் இல்லை, பூக்கிறதும் காய்க்கிறதும் எதுவுமே நம்ம கையில் இல்லை. நம்ம செய்கிறத வந்து கரெக்டாக செய்யணும், அது வளர்ந்துரும் அப்படிங்கிற நம்பிக்கை. கண்டிப்பாக இந்த மூணு செடியும் எனக்கு ஃப்ளரிஷ் ஆகிடும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் பண்ணிவிட்டு அல்லி செடியை நல்லா வளர்த்துருங்க. Happy gardening.